بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்ட ஒன்றுதான் பொய் அதிகரித்தல். பொய் என்பது மிக மோசமான ஒன்று, மிக இழிவான ஒரு குணம். அவ்வாறிருந்தும் இந்த காலத்தில் மனிதர்களுடைய உள்ளத்தினால் சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு பொய் இன்று பரந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெரிவித்துள்ளார்கள், பொய் அதிகரித்தல், செய்திகளை பரப்பும் பொழுதோ ஷெயா பண்ணும் பொழுதோ அதனை உறுதி செய்யாமல் உறுதிப்படுத்தாமல் செய்திகளை ஷெயா பண்ணுதல், இது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் நின்றும் உள்ள ஒரு அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அறிவிப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், மறுமை நாளுக்கு முன்னால் மிக பெரும் பொய்யர்கள் தோன்றுவார்கள், வருவார்கள். எனவே அவர்களுடைய விடயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். முஸ்லிமில் வரக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறுதி காலத்திலே தஜ்ஜாலூன் கத்தாபூன் யஅதூனக்கும் மினல் அஹாதீதி பிமா லம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும். இறுதி காலத்தில் மிக பெரும் பொய்யர்கள் வருவார்கள். இறுதி காலத்தில் மிக பெரும் பொய்யர்கள் வருவார்கள். இறுதி காலத்தில் மிக பெரும் பொய்யர்கள் இருப்பார்கள், மனிதர்களுக்கு மத்தியில் பெற்றுக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் நீங்களும் உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் செவிமடுக்காத செய்திகளை உங்களிடம் கொண்டு வருவார்கள். எனவே ஃபஇய்யாக்கும் வஇய்யாஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களையும் நான் எச்சரிக்கிறேன், அதாவது உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்றால் அவர்களுடைய விடயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், மேலும் அவர்களை விட்டும் உங்களை நீங்கள் தூரமாக்கிக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வஇய்யாஹும், உங்களை விட்டும் அவர்களை நீங்கள் தூரமாக்கிக் கொள்ளுங்க.
அலங்கரிக்கப்பட்ட பொய்களை, பொய்யான செய்திகளை அவர்களிடமிருந்து நீங்கள் செவிமடுக்க வேண்டாம். எதற்காக? அவ்வாறு நீங்கள் செவிமடுப்பதன் ஊடாக உங்களை குழப்பத்தில் அவர்கள் உள்ளாக்கி விடுவார்கள். மேலும் ஹக்கை விட்டும் உங்களை அவர்களுடைய பொய்களும் சூழ்ச்சிகளும் தூரமாக்கிவிடும். இதனாடி நீங்கள் அவர்களுடைய விடயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்ட செய்தி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவான கண்ணாடிக்கு பின்னால் இருந்து தற்பொழுதோ உம்மத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய செய்தியை பார்த்து அவங்க சொன்னதை போன்று இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இன்று எத்தனையோ மனிதர்கள் அல்லாஹ்வின் மீது பொய் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரவு பகலாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் பொய்யான செய்திகளை கூறக்கூடியவர்கள் எம்மில் எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எத்தனையோ மனிதர்கள் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையும் பொய்யான செய்திகளையும் இன்று கூறக்கூடிய எம்மில் எத்தனையோ மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அவர்களில் சிலர்கள் அதாவது நேரடியாக தொலைக்காட்சிகளில் நேரடியாக வந்து அவர்கள் பொய்யான செய்திகளை தொகுத்து சொல்லக்கூடியவர்களும் இன்னும் அவர்களில் சிலர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை முன்னோக்கி உபதேசத்தை நாம் அவர்களுக்கு மத்தியில் முன்வைத்தால், அதாவது பகிரங்கத்தில் அல்ல, தனிமையாக அவர்களை சந்தித்து அவர்களுக்கு முன்னால் இவ்வாறு நீங்கள் பொய்யான செய்திகளை அல்லாஹுடைய தூதர் மீது நீங்கள் சொல்ல வேண்டாம், பொய்யான வதந்திகளை அதாவது சேனல்களில் லைவாக வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று அவர்களை பகிரங்கத்தில் அல்ல, தனியாக அவர்களுக்கு முன்னால் அதாவது உபதேசம் அறிவுரை நாங்கள் அவர்களுக்கு வழங்கினால் அவர்களிடமிருந்து எங்களை நோக்கி வரக்கூடியது வெறுமனே ஏச்சி மாத்திரம்தான் இருக்கின்றது. மேலும் அவர்கள் அவ்வாறு நாம் அவர்களுக்கு முன்னால் வைத்த அந்த உபதேசத்தின் ஊடாக அவர்கள் அவர்களால் சொல்லப்படக்கூடிய அந்த பொய்யான செய்திகளை நிறுத்திவிடாமல் மேலும் அதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பொய்யான செய்திகளை சொல்வதில் உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றார். இதனால் தான் பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கின்றார். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு அறிவுரை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள், உண்மையை உரைக்குமாறும் மேலும் பொய்யுடைய விடயத்தில் மிக கடுமையான எச்சரிக்கையையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு அதாவது செய்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அறிவிப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்க் ஃபஇன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர் வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னah. உங்கள் மீது உண்மையை நீங்கள் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உண்மை என்பது நலவின்பால் இட்டுச் செல்லும், நலவு சொர்க்கத்தின்பால் இட்டுச் செல்லும். ஒரு மனிதன் உண்மை உரைத்து கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்விடம் உண்மையாளி என்று எழுதப்படும் வரைக்கும். தொடர்ந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொய் அது பாவத்தின் பக்கம் இட்டுச் செல்லும், பாவம் நரகத்தின் பக்கம் இட்டுச் செல்லும். உங்களில் ஒருவர் பொய் உரைத்து கொண்டே இருப்பார், எது வரைக்கும் என்றால் அல்லாஹ்விடம் மிக பெரும் பொய்யர் என்று எழுதப்படும் வரை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையை உரைக்குமாறு அறிவுரை செய்து பொய் உடைய விடயத்தில் மிக கடுமையான எச்சரிக்கையும் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் விடுக்கப்பட்ட செய்தி புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுனன் அபி தாவூதுல ஹசனான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ஸஈமுன் பிபைத்தின் ஃபீ வஸத்தில் ஜன்ன லிமன் தரக்கல் கதிப வ இன் கான மாசிஹா. விளையாட்டாக கூட பொய் பேசுவதை விட்டுவிடும் மனிதருக்கு சொர்க்கத்தின் மத்திய பகுதியில், நடுப்பகுதியில், சொர்க்கத்தின் நடுவிலே ஒரு மாளிகையை வாங்கித்தர அன ஸஈம், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அஹ்மதுல, திர்மிதியில, முஸ்னத் அஹ்மதுல, திர்மிதியில ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இந்த செய்தியை நான் மன்னமிட்டுள்ளேன். த மா யரீபுக இலா மா லா யரீபுக் சொன்னாங்க, உங்களுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த ஒன்றை நீங்க விட்டுடுங்க. எதுல சந்தேகம் ஏற்படுது ஒரு விடயத்துல, இது நலவா அல்லது கெடுதியா அல்லது ஹராமா ஹலாலா என்ற சந்தேகம் உங்களுக்கு எதுல ஏற்படுவதோ அதை நீங்க விட்டுட்டு, சந்தேகம் எதில் ஏற்படவில்லையோ இது நல்ல விஷயம் என்று உங்களுக்கு உறுதியாகுதா, இது ஹலால் என்ற விஷயத்தில் உங்களுக்கு உறுதியாகுதா, அதன்பால் நீங்கள் திரும்பி விடுங்கள் என்ற இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் மரணமிட்டேன் என்று கூறிவிட்டு தொடர்ந்தும் சொன்ன செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். ஃபஇன்ன ஸித்க துமஅனீனத்துன், என நிச்சயமாக உண்மையாகிறது அது அமைதியாகும், உள்ளத்துக்கு அமைதியை உண்டு பண்ணக்கூடியது. மேலும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொய்யாகிறது அது உள்ளத்தில் கலக்கத்தை தடமாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது, பயத்தை உண்டு பண்ணக்கூடியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு அறிவிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய் என்பது இது நயவஞ்சகர்களுடைய அடையாளங்களில் என்றும் ஒரு அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியுள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார், அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிஸா. நான்கு பண்புகள் எவனிடம் உள்ளனவோ அவன் வடிகட்டிய நயவஞ்சகன் ஆவான், முனாஃபிக் ஆவான். ومن كانت فيه خصلة منهن كانت فيه خصلة من النفاق حتى يدعها. சொன்னாங்க, அவற்றில் ஏதேனும் ஒன்றோ யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு பண்பாக குறிப்பிட்டாங்க. இத துமின ஹான, நம்பினால் மோசடி செய்வான். வ இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் பேசுவான், பொய் உரைப்பான். வஇதா ஆஹத கதர, ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான். நான்காவதாக சொன்னார்கள், வஇதா ஹாசம ஃபஜர், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்றாலும் பொய்யர்களுடைய வகைகளில் மிக பயங்கரமானதுதான் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் பொய் உரைப்பது. அல்லாஹ் குர்ஆன்ல சூரா ஜுமர்ல அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். வயௌமல் கியாமதி தரல்லதீன கதபு அலல்லாஹி வுஜூஹும் முஸ்வத்தத். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அல்லாஹ்வின் மீது பொய் உரைத்தார்களே அத்தகையவர்களை நாளை மறுமை நாளில் அவர்களுடைய முகம் கருப்பான நிலையில், கருப்படைந்த நிலையில் அவர்களுடைய முகத்தை நீங்கள் காண்பீங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரு செய்தி இந்த காலத்துக்கு மிக பொருத்தமான ஒரு செய்தி. முஸ்னத் அஹ்மதுல ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் யுஸத்தகு ஃபீஹல் காதிப், பொய்யன் உண்மைப்படுத்தப்படுவான். வயு கத்தபு ஃபீஹல் சாதிக், உண்மையாளன் பொய்ப்படுத்தப்படுவான். மோசடிக்காரன் நம்பிக்கைக்குரியவனாக கருதப்படுவான். அதே போன்றோ நம்பிக்கைக்குரியவன் மோசடிக்காரனாக அவர் சமூகத்தில் கருதப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, அந்த காலத்தில் தான் நாம் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய் என்பது மிக பயங்கரமான ஒன்று. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பொய்யை பெரும் பாவத்தில் சேர்த்திருக்கிறான். பெரும் பாவத்தில் ஒன்றாக இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவருடைய சஹீஹில் பொய்யை சேர்த்திருக்கிறாங்க. யார் பொய்யுரைப்பார்களோ அவர்களுடைய முகம் கருக்கும் என்று கூட அல்லாமா ஹாஃபித் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹ்மஹுல்லா பொய்யர்களுடைய அடையாளத்தில் ஒன்றாக அவருடைய முகத்தில் இருந்த அல்லாஹ் செழிப்பை கலட்டி முகத்தில் அல்லாஹ் எவ்வாறு பாவம் செய்வதால் முகத்தில் கருப்பு உண்டாகுமோ, எவ்வாறு நன்மை செய்வதால் முகத்தில் ஒரு வெளிச்சத்தை நன்மை கொடுக்குதோ, பாவம் எவ்வாறு முகத்தில் இருந்த பிரகாசத்தை நீக்குதோ, இதே போன்று பொய்யும் முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசத்தை நீக்கி ஒரு மனிதனுடைய முகத்தில் கருப்புத்தன்மை உண்டாக்கும் என்ற கருத்தை அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக பொய் உரைப்பவர்கள் அவர்களுக்கு உலகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன, கபரில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன, நாளை மறுமை நாளில் அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற தண்டனை என்ன என்பதை இறுதியாக நாம் இந்த இடத்தில் பார்ப்போம். உலகத்தில் பொய்யுரைக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் பொய்யராக எழுதப்படுவார் என்பதே அவர்களுக்கு போதுமானதாகும். ஆரம்பத்தில் இந்த செய்தியை, இந்த ஹதீஸை நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, புகாரிலும் சிறிய வார்த்தை வித்தியாச பிரயோகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் பொய் உரைத்து கொண்டே இருப்பான், எதுவரைக்கும் என்றால் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் பொய்யன் என்று எழுதப்படும் வரைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ்வாறுதான் உலகத்தில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையில் ஒன்றுதான், அவன் முனாஃபிகீன்கள் என்ற அந்த பட்டியலில் அவன் உள்வாங்கப்பட்டு விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிகி தலாத். இதுவும் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டது. நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்றாகும். அதில் ஒன்றாக சொன்னார்கள், இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் பேசுவான், பொய் உரைப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸ் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அதை இங்கே திரும்பவும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய்யர்களுக்கு எதிராக பதுவாவும் செய்திருக்கிறார்கள். பொய்யர்களுக்கு எதிராக பதுவா செய்திருக்கிறாங்க. திர்மிதியில முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு ஹசனான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயலுன் லில்லதி யுஹத்திசு பில் ஹதீஸி லியுத்ஹிக பிஹில் கௌம ஃபயக்திபு வயலுன் லஹ் வயலுன் லஹ் சொன்னாங்க. மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்பவனுக்கு நாசம்தான் உண்டாகும். வயலுன் லில்லதி யுஹத்திசு பில் ஹதீஸி லியுத்ஹிக பிஹில் கௌம், மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்பவனுக்கு நாசம்தான் உண்டாகும். வயலுன் லஹ் வயலுன் லஹ், அவனுக்கு நாசம்தான் நாசம்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இந்த செய்தி ஹசனான அறிவிப்பாளர் தொடர் வழியாக சுனன் திர்மிதி முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே உலகத்தில் பொய்யர்கள் நஷ்டம் அடைவதற்கு இது போதுமானதாகும். மேலும் உலகத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையும் இதுவாகும். இந்த இடத்துல மூன்று தண்டனையை பார்த்தோம். உலகத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை, முதலாவது தண்டனை ஹதீஸ்ல சொல்லப்பட்டது, அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் பொய்யர் என்று எழுதப்படுவார். இரண்டாவது, நயவஞ்சகருடைய பட்டியலில் உள்வாங்கப்படுவார். மூன்றாவது, அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதுவாவும் அவருக்கு, அதாவது பொய்யருக்கு கிடைக்கும். வயலுல்லா, அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செய்கிறார். மாறாக மிக அதிகமாக பொய் சொல்லக்கூடியவர்களை மனிதர்கள் வெறுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார். கபர்ல அவர்களுக்கு கைசேதம் காத்திருக்கின்றது. கபர்ல அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் குறிப்பிடப்பட்டது. பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு வளமை இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சில ஹதீஸ்ல ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் கேட்பான் நபித்தோர்ல பார்த்து, உங்களை யாராவது கனவு கண்டீங்களான்னு கேட்பான். அவ்வாறு கனவு கண்டா கனவுக்கு விளக்கத்தை சொல்லி கொடுப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழமை போல ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது நாங்கள் யாரும் கனவு காணலன்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலாக்கின்னி ரஅய்து லைலத ரஜுலைனி அத்தயானி ஃபஅخذا பியதி ஃபஅخرஜானி இலல் அர்தில் முகத்தஸதி. சொன்னாங்க, நான் இன்றிரவோ ஒரு கனவு கண்டேன். யாரும் காணல தானே? சொன்னாங்க, நான் இன்றிரவு ஒரு கனவு கண்டேன். அதில் ரஜுலைனி அத்தயானி, அதில் இருவர் என்னிடம் வந்து என்னுடைய கைகளை பிடித்து என்னை புனித பூமி ஒன்றுக்கு அழைத்து சென்றனர். ஃபைதா ரஜுலுன் ஜாலிசுன் வ ரஜுலுன் காயிமுன் வ பியதிஹி கல்லூபும் மின் ஹதீத். அங்கே ஒருவர் உட்கார்ந்திருந்தார், நின்றிருந்த இன்னொருவரின் கையில் இரும்பாலான கொக்கிகள் இருந்தன. அவர் அதை கொண்டு உட்கார்ந்திருப்பவரின் கீழ்த்தாடையின் ஒரு புற குத்த அது அவரின் பிடரி வழியாக வெளியேறியது. அதாவது அவருடைய நின்று கொண்டிருந்தவருடைய கையில இரும்பாலான கொக்கிகள் இருந்தன. அவர் அதை கொண்டு உட்கார்ந்து ஒரு மனிதர் இருந்தார். அந்த கனவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணா ஒருவர் உட்கார்ந்துட்டு இருந்தார். உட்கார்ந்திருந்தவரின் கீழ்த்தாடையில் ஒரு புறம் குத்த அது அவரின் பிடரி வழியாக வெளியேறியது. ஹதீஸ்ல அவ்வாறு ஹத்தாய புலுக கஃபா, அவரின் பிடரி வழியாகவே வெளியேறியது. இவ்வாறே தாடையின் இன்னொரு புறமும் செய்தார், அடுத்த புறமும் செய்தார். இதற்குள் தாடையின் முற்பகுதி ஒழுங்காகி விட்டது. ஃபர்ஸ்டுக்கு இந்த பகுதி அது பழையமாய் ஒழுங்காகிவிட்டது. பின்பு இது குத்தப்பட்டதும் அது பழைய நிலையை அடைந்தது என்று இந்த கனவை சொன்னார். நீண்ட ஹதீஸ், அதில் இந்த இடத்துக்கு தேவையான சப்ஜெக்ட் இது நீண்ட ஹதீஸ். இந்த கனவை சொன்னார். சொல்லிட்டு அந்த ஹதீஸுடைய இறுதியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்டாங்க, இந்த மனிதர் யார், இவ்வாறு இவருக்கு வேதனை செய்யப்படுதே, இவ்வாறு அவருடைய தாடையில அதாவது இரும்பு கொக்கிகளால் குத்தப்படுகிறது, இவர் யார் என்று கேட்ட பொழுதோ சொன்னாங்க, இவர்தான் பொய் உரைத்த மனிதர், மிக பெரும் பொய்யர் என்று சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் ரெண்டு இடங்கள்ல பதிவு செய்கிறாங்க நினைக்கிறேன். ஒன்று கனவுகள் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய அந்த ஆசிரியர் தலையங்கத்துக்கு கீழே, இன்னும் ஒன்று அதாவது கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசாவுடைய சட்டங்கள் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய அந்த கிதாப்ல அந்த பாடத்தில் புகாரியில முஷ்ரிகீன்களுடைய குழந்தைகள் சம்பந்தமாக வந்த ஹதீஸுடைய அந்த பாடத்தில் இந்த செய்தியை அதாவது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்துள்ளாங்க. எனவே இந்த பொய் உரைத்த மனிதர், இவருடைய பொய் ஒன்று, இவர் பொய் எங்க சொல்லிப்பார்? தொலைக்காட்சியில டிவியில வந்து சொல்லிப்பார், அல்ல சோசியல் மீடியாக்கள்ல சொல்லிப்பார். இவரால் சொல்லப்பட்ட அந்த பொய் முழு உலகத்துக்கும், முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்கும்.
மில்லியன் கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இவருடைய பொய்யான வார்த்தைகள் அவர்களை சென்றடைந்து அந்த பொய்யை அவர்கள் அதாவது கேட்டிருப்பார்கள், பார்த்திருப்பார்கள். குறிப்பாக அல்லாஹ்வின் மீதும் மேலும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பொய்யுரைக்கும் பொழுதும் இவ்வாறுதான் முழு உலகத்தில் இருக்கக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் அதனை பார்க்கக்கூடிய ஒரு காலத்தில் தான், ஷேர் பண்ணக்கூடிய ஒரு காலத்தில் தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தற்காலத்தில் இது பரந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது பொய்யான ஹதீசல் செய்திகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள், இவைகள் இன்று பரந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றன சோசியல் மீடியாக்கள் ஊடாக, சமூக வலைத்தளங்கள் ஊடாக. அவ்வாறு பொய்யான செய்திகளை அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பொய்யான செய்திகளை சொல்லக்கூடியவர்களை அணுகி அவர்களுக்கு நாம் உபதேசம் செய்யும் பொழுதோ அவங்க எங்களுக்கு ஏசுவாங்க, எங்களுக்கு மிக கடுமையான தொந்தரவுகளை, நோவினை, தொந்தரவல்ல நோவினை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார். இது இவர்களுக்கு கபர்ல கிடைக்கக்கூடிய தண்டனையை பாருங்க. இறுதியாக பொய்யர்களுக்கு நாளைக்கு மறுமை நாளில் கிடைக்கக்கூடிய மிக பெரும் ஒரு தண்டனை தான், மிக பெரும் ஒரு அவர்களுக்கு ஏற்படுகின்ற கை சேதம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடன் பேச மாட்டான், அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் அவங்கள ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், அவங்கள அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு நொம்பலம் தரக்கூடிய வேதனை உண்டோ. ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولا ينظر إليهم ولهم عذاب أليم. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடம் பேச மாட்டான், அவர்களை ஏழெடுத்தும் அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நொம்பலம் தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மூன்றில் ஒருவராக சொன்னார்கள், வமலிக்குன் கத்தாப், மிக பெரும் பொய்யுரைக்கக்கூடிய மன்னன் என்று சொன்னார். ஆட்சியில் இருக்கிறார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் பொய் உரைக்கிறார். ஒரு மன்னராக இருக்கிறார், ஒரு நாட்டுக்கு பொறுப்பாக இருக்கிறார், ஒரு கவர்னராக இருக்கிறார், அவர் பொய்யுரைக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. அவ்வாறு இருந்தும் கூட அவர் பொய்யுரைக்கிறார், பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்குகின்றார். அவருக்கும் அவர் மன்னராக உலகத்தில் இருந்தார் என்பதால் அவர் நாளை மறுமை நாளில் தப்ப மாட்டார் பொய்யுரைத்ததற்கான தண்டனையை விட்டோம். அவர் ஒரு கவர்னராக இருந்தார் என்பதால் அவருக்கு வேற தண்டனை அல்ல, முன்னால் சொல்லப்பட்ட என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் அவருக்கும். அல்லாஹ் அவரை பார்க்கவும் மாட்டான், அவருடன் பேசவும் மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் மீது, அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பொய்யுரைக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமை நாளில் கிடைக்கக்கூடிய தண்டனை இது. இன்னும் ஒரு தண்டனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன், புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, யார் என் மீது வேணுமென்றே பொய் உரைக்கிறாரோ, நான் சொல்லாத நான் செய்யாத ஒரு செயலை நான் சொன்னதாக நான் செய்ததாக மக்கள் மன்றத்தில் என் மீது வேணுமென்றே நான் செய்யாத சொல்லாதவைகளை முன்வைக்கிறாரோ என்று நாம் பார்க்கலாம்.
சிலர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பேசுகின்றார்கள். ஆனால் சொல்லக்கூடிய செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்படாத செய்தியாக இருக்கும், விட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கும். இன்று நிறைய இடங்களில் இதை நாம் பார்க்கிறோம். இதை விட்டும் நீங்கிய இடங்கள் எங்கும் கிடையாது. நிறைய இடங்களில் நாம் பார்க்கிறோம். நான் யாரையும் பொதுவாக சொன்னேன், யாரையும் குறிப்பாக குறையாக சொல்லலை. எனவே எதற்காக நான் இதை சொன்னேன்டா, நாங்கள் ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சொல்வதற்கு முன்னால் நாங்கள் என்ன செய்யணும், உண்மையில் சொன்னார்களா இல்லையா என்று ஒரு ஹதீஸுடைய துறையில் திறன்பட தேர்ச்சி பெற்ற ஒருவரை அறிந்து, இப்படி ஒரு செய்தியை நான் கேட்டிருக்கிறேன் அல்லது பார்த்திருக்கிறேன், அது உண்மையா பொய்யா என்று நாங்கள் கேட்டு தெரிஞ்சு போட்டு மற்றவர்களுக்கு சொல்வது ஏற்றம், மற்றவர்களுக்கு இதை சொல்வது ஏற்றம். எனவே ஏன் கடுமையான எச்சரிக்கை ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, யார் என் மீது வேணுமென்று பொய்யுரைப்பாரோ, நான் சொல்லாத செய்யாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க செய்தாங்கன்னு சொல்வாரோ, அவர் தங்கக்கூடிய இடம் நரகத்தில் அவர் ஒரு இடத்தை அவருக்காக ஒதுக்கி கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்லிட்டு போய்த்தான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மர்ம நாளில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அந்த நாள் மர்ம நாளில் சிலர்களுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும், இன்னும் சிலர்களுடைய முகங்கள் அதாவது கருப்பாக இருக்கும். யாருடைய முகம் கருப்பாக இருக்கும் என்றால் அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தவருடைய முகம் கருப்பாக இருக்கும் என்பதை கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் என்னையும் உங்களையும் ஏனைய மனிதர்களையும் இந்த பொய் என்ற மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு பாவத்தை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது எவ்வாறு இந்த இடத்துல என்னையும் அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் என்னையும் உங்களையும் ஏனைய உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் மீதும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பொய்யுரைப்பதில் இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளிலே அல் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌஸுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹி வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.